தீபம் எடுத்த மழலைகள் கலாம் நினைவு நிகழ்வில் எழுச்சியூட்டும் தருணங்கள். செங்கல்பட்டு மாவட்டம் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் முருகமங்கலம் அடுக்குமாடி குடியிருப்பில் மறைந்த அப்துல் கலாம் அவர்களின் நினைவை மனதளவில் உயிர்ப்பிக்கும் வகையில் அனைத்து மக்கள் சக்தி இயக்கம் மற்றும் அறக்கட்டளை பிரிவு சிறப்பாக ஒரு நிகழ்வை ஒருங்கிணைத்தது. அமைதி ஊர்வலம் மழலைகள் கையில் விளக்குகளுடன் நடந்தன. அந்த ஒளிக்கதிர்கள் கலாமின் கனவுகளின் வெளிச்சம் போல் தோன்றின. ஒவ்வொரு மாணவனும் ஒவ்வொரு பொதுமகனும் பசுமையையும் அமைதியையும் எடுத்துரைத்தனர். மரக்கன்றுகள் நடப்பட்டது, இனிப்புகள் வழங்கப்பட்டன, பங்கேற்பாளர்கள் அனைவருக்கும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்வில் டாக்டர் கலைமகன் எஸ் வெங்கடேசன், நிறுவனர், அனைத்து மக்கள் சக்தி இயக்கம் மாநில துணை ஒருங்கிணைப்பாளர் கோதண்டராமன், மாற்றுத்திறனாளர் பிரிவு செயலாளர் நாகராஜ், துணைத் தலைவர் யசோதா, பொருளாளர் சுமதி லக்ஷ்மணன், துணை பொருளாளர் சுகுணா ராஜேந்திரன், கருணாநிதி தென் மண்டல செயலாளர் ரித்திகா, பெரும்பாக்கம் துணை செயலாளர், நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பு வி கீதா கலைமகன், உன் தேடல் உன்னோடுதான் நிறுவனர் ஆகியோர் கலந்து கொண்டனர்.